ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொண்டை வேறு கட்டிடுச்சு. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க ஒரு நிமிஷம். என்ன சமையல்னா சூடாக சாப்பாடு. நேற்று செஞ்ச கறி குழம்பு சூடு பண்ணி வச்சிருக்கிறேன், கால் குழம்பு சூடு பண்ணி வச்சிருக்கிறேன். நேற்று செஞ்ச குழம்பு தான் இன்னைக்கு சாப்பிட போகிறாங்க. நாங்கள் 3 பேரும் நாங்கள் பழைய சாப்பாடு. ஏன் சுகாஸ், நேற்று நைட் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம், சாப்பிட முடியல, யாருமே சாப்பிடல. அதனால வந்து குழம்பெல்லாம் அப்படியே இருந்துச்சு. அவங்களும் ஒரு வேளை தான் சாப்பிட்டாங்க, நாங்களும் ஒரு வேளை தான். ஏமா நேற்று கறி குழம்பு ஒரே வேளை தான் சாப்பிட்டோம். அதனால மீதி இருக்குன்னு நல்லா நைட்டு சூடு பண்ணி வச்சிட்டோம். இப்போ காலையில் அந்த மீதி வெள்ளை சாப்பாடு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், அதை தான் இப்போ நாங்கள் கரைச்சி குடிக்கிறோம். இந்த கரைச்சி குடிச்சா அவ்வளோ சத்து இல்லை.
அம்மா அது போடு.
போடுறேன், சூடாக்குது. இங்கே வா சுகாஸ், காட்டு. இங்கே வாருங்க, அதுக்கு பச்சை மிளகாய் வெங்காயம் உப்பு போட்டு நல்லா பொரிச்சிருக்கிறேன். மிளகாய் பொரிஞ்சிருச்சு. இவங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம், எனக்கு மிளகாய் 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 மிளகாய். நான் வந்து மிளகாய்க்காகவே பழைய சாப்பாடு சாப்பிடுவேன், அந்த மாதிரி ஒரு கேட்டகரி. ஆமா, யூனிஃபார்ம் இருக்கிறதுனால காட்டல. கால் குழம்பு சாப்பிட்டுக்கிறாங்க. நேற்று கால் குழம்பே நீ சாப்பிடலையாமா? ஓகே, உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. மிளகாய் விதை வேற வந்துச்சு.
வெயில் காலத்துல பச்சை மிளகாய் சாப்பிடாத.
அது அது சிவப்பு மிளகா.
அது என்னமோ எனக்கு பழைய சோறுனாவே பச்சை மிளகாய் இருந்தால் தான் இறங்குது. பச்சை மிளகாய் பழுத்துச்சு. இந்த அரிசி என்ன ஆகுதுன்னா, மதிய டைம்ல தான் குடிக்கலாம்னு நினைச்சேன். மதிய டைம் நஞ்சு போயிருது. குக்கரில் தான் செய்யறோம், ஆனால் தண்ணி ஊற்றி வச்சாலுமே நஞ்சு போயிருது. ஒரு புது அரிசிகள்லாம் அப்படித்தான் ஆயிரும். பழைய அரிசியாக இருந்தால் 2 நாள் கூட அப்படியே இருக்கு.
ம்.
அதனாலதான் இப்பயே வேஸ்ட் ஆயிரும். மதியத்துக்கு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கொல கொலன்னு ஆயிரும், திருநீர் மாதிரி. அதனால இப்பயே குடிச்சிட்டோம்னா நல்லா இருக்கும்.
அப்பு.
குடிக்க முடியுமா? இன்னைக்கு இவங்களுக்கு ஆஃப் டே, மதியானம் ஸ்கூலு. இப்போ நாங்கள் இதை கரைச்சி குடிச்சிட்டு நல்லா ரெடி ஆகிட்டு அப்புறம் மதியத்துக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்.
இல்ல போல காலை போடுது.
ம், ஸ்கூலே இல்லையா? சரி, ஸ்கூலே இல்லை, ஆறாம் நாள்.
இல்ல.
உங்களுக்கு யாருக்கு இதெல்லாம் ஃபேவரெட்டுன்னு சொல்லுங்க. எல்லாத்துக்குமே ஃபேவரெட்டாக தான் இருக்கு. சூடாக இருக்குதுப்பா.
எனக்கு போடுமா.
வெங்காயத்தை மட்டும் சாப்பிடுங்க. ஓ சாரி சுகாஸ், உனக்கு அந்த கப்பு
என்னம்மா அதுக்கு மட்டும் நிறையா?
இல்லை, நான் எடுத்துக்குவேன், நீ கவலைப்படாத. ஓகேவா?
ம்.
இதுக்குன்னு சண்டை போட்டுக்கிறாங்கப்பா. இல்லை என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஓகே, இது சுகாஸ்க்கு. ஓகே, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
சோறு போடு.
ஆ.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. காரமான மிளகாய். ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.